بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده لا شريك له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, வல்ல ரப்புல் ஆலமீனான அல்லாஹ்வை புகழ்ந்து போற்றி நபிகளார் மீது ஸலவாத்தும் சலாமும் கூறியவனாக இன்றைய பாடத்தை நான் ஆரம்பம் செய்கின்றேன். மாஹிய கைஃபியத்து ஸஹீஹா சுஜூது திலாவா, சுஜூது திலாவத்துக்குரிய சரியான கைஃபியத் தன்மை என்ன, விதம் என்ன என்கிற சம்பந்தமாக சுஜூது திலாவத்திலே என்ன ஓதப்பட வேண்டும். ஹல் கப்பிருல் இன்சான் இதா ரஃபா மின்ஹு, சுஜூது திலாவத் செய்து உயர்கின்ற பொழுது தக்பீர் கூற வேண்டுமா என்பது சம்பந்தமாக. முதலாவது கைஃபியத் சுஜூது திலாவா, சுஜூது திலாவத்தின் கைஃபியத் விதம் தன்மை. ஐ கப்பிரல் இன்சான், ஒரு மனிதன் தக்பீர் கூறி வெஸ்ஜுது க சுஜூதி ஸலா, தொழுகையின் சுஜூதைப் போல சுஜூது செய்வான். தொழுகையுடைய சுஜூதைப் போல அவன் சுஜூது செய்வான். தொழுகையினுடைய சுஜூத் என்றால் அல் ஆலாய் சப்ஆ, 7 உறுப்புக்கள் பூமியிலே படிந்த வடிவிலே சுஜூது செய்வதைப் போல சுஜூது திலாவத்தையும் அவன் செய்வான். அந்த சுஜூதிலே அவன் ஓதப்பட வேண்டிய விடயம் முதலாவதாக சுப்ஹான ரப்பியல் அலா என்ற சுஜூதிலே ஓதப்படுகின்ற தஸ்பீஹ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல சுப்ஹானக அல்லாஹும்ம ரப்பனா வ பிஹம்திக அல்லாஹும்ம கஃபிர்லி என்றும் ஓதலாம். பிரபல்யமான ஒரு பிரார்த்தனையும் வந்திருக்கிறது. அது அல்லாஹும்ம லக சஜத்து வபிக ஆமன்து வலக அஸ்லம்து சஜித வஜிஹி லில்லாஹி அல்லதி ஹலகஹு வஸவ்வரஹு வஷக்க சம்அஹு வபஸரஹு பிஹௌலிஹி வ குவத்திஹி என்றும் வந்திருக்கிறது. அதே போல் அல்லாஹ் மக்துப்லி பிஹா அஜ்ரன் வலா அன்னி பிஹா விஸ்ரன் வஜஅல்ஹா லி இந்தக தஹ்ரன் வதகப்பல்ஹா மின்னி கமா தகப்பல்தஹா மின் அப்திக தாவூத் அலைஹிஸ்ஸலாம். திருமதியிலே பதிவு செய்யப்பட்ட பிரார்த்தனை. பின்னர் அவன் எழும்புவான். பிலா தக்பீரின் விலா தஸ்லீமின், தக்பீர் கூறுவதன்றி சலாம் கூறுவதன்றி எழும்புவான். இது தொழுகைக்கு வெளியிலே செய்யப்படுகின்ற சஜிதாவாக இருந்தால், தொழுகையிலே அவன் சஜிதா செய்தால், தொழுகையிலே சஜிதா செய்தால் சுஜூது செய்தால் தக்பீர் கூறுவான், சுஜூதிலிருந்து எழுந்தாலும் தக்பீர் கூறுவான். ஏனென்றால் நபிகளாருடைய தொழுகையை பற்றி வர்ணிக்கின்ற அறிவிப்பாளர்கள் அனைவருமே நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் உயரும் பணியும் போது உயரும் போதெல்லாம் தக்பீர் கூறுவார்கள் என்று அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அந்த வகையில் தான் சுஜூது திலாவத்தும் இதில் நுழைகிறது என்று நுழைகிறது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகையிலே திலாவத்துக்கு சஜிதா செய்த போது, உதாரணமாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஷா தொழுகையிலே இதஸ்ஸமா உன் ஷக்கத் என்ற அத்தியாயத்தை ஓதிய பொழுது அவர்கள் அதிலே சஜிதா செய்தார்கள். அதே நேரத்திலே நபிகளாருடைய தொழுகையை பற்றி வர்ணிக்கின்ற ஒரு சாரார் சுஜூது திலாவத்தை இதிலிருந்து விதிவிலக்கு அளிக்காமல் தொழுகையிலே சுஜூதுக்கு சென்றால் எவ்வாறு தக்பீர் கூறுவது, உயரும்போது எவ்வாறு தக்பீர் கூறுவதோ அதே போல தொழுகைக்கு வெளியிலே செய்யப்படுகின்ற சுஜூது திலாவத்திலேயும் சுஜூதுக்கு செல்கின்ற பொழுது சுஜூதிலிருந்து எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூறுவது மார்க்கமாக்கப்பட்டுள்ளதாக ஒரு சாரார் கூறுகின்றார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சுருக்கமாக அன்னஹு யுகப்பிர் இதா சஜித, சஜிதா செய்தால் அவன் தக்பீர் கூறுவான், உயர்ந்தாலும் தக்பீர் கூறுவான் என்று சில அறிஞர்கள் குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த சுஜூது திலாவத் ஆயத்தின் மத்தியிலே இருந்தாலும் சரி அல்லது ஆயத்தின் கடைசியிலே ஓதியதாக இருந்தாலும் சரி, சுஜூதுக்கு தொழுகையிலே இருந்து சுஜூதுக்கு செல்கின்ற பொழுது தக்பீர் கூறுவது, உயர்கின்ற பொழுதும் தக்பீர் கூறுவது, பின்னர் ருக்குவுக்கு செல்கின்ற பொழுது ருக்குவுக்கும் தக்பீர் சொல்லி செல்வது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, சில மனிதர்கள் சஜிதாவுடைய ஆயத்தை தொழுகையிலே ஓதினால் ஓதி தக்பீர் சொல்லி அவர்கள் சுஜூது செய்தால் தூண ரஃப்இ மின்ஹு, அதிலிருந்து உயர்வதன்றி, அதாவது உயரும்போது தக்பீர் கூற மாட்டார்கள், சுஜூதுக்கு செல்கின்ற பொழுது தக்பீர் கூறுவார்கள் என்று சொல்லக்கூடிய இந்த கருத்துக்கு ஒரு அடிப்படையை நாங்கள் காண முடியாமல் இருக்கின்றது.
கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, உயரும்போது சுஜூது திலாவத்திலிருந்து உயரும்போது தக்பீர் கூறுவதிலே முரண்பாடான கருத்துக்கள் வந்திருக்கின்றன. அந்த வகையிலே சுஜூதுல் முஜர்ரத் ஹாரிஜ ஸலா, தொழுகைக்கு வெளியிலே செய்யப்படுகின்ற சுஜூதாக இருந்தால் நாம் கூறியது போன்று செல்கின்ற பொழுது சுஜூதுக்காக பணிகின்ற பொழுது தக்பீர் கூறுவது, எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூறாமல் எழும்புவது. அம்மா இதாக்கான சுஜூத் ஃபி அஸ்னா இஸ்ஸலா, தொழுகையின் மத்தியிலே சஜிதாவுடைய ஆயத்தை ஓதி சுஜூதுக்கு செல்கின்ற பொழுது தக்பீர் கூறி செல்ல வேண்டும். சுஜூதிலிருந்து எழும்புகின்ற பொழுது தக்பீர் கூற வேண்டும். வல்லாஹு ஆலம் பிஸ்ஸவாப்.